இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு கடற்கரையிலே நின்ற பொழுது திரளான ஜனங்கள் அவரை நெருக்கிக் கொண்டு வேத வசனத்தை கேட்கும்படியாய் வந்தார்கள் என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல திரளான ஜனங்கள் தேவனிடத்தில் வேத வார்த்தையை கேட்கும்படியாய் நெருக்கிக் கொண்டிருந்த வேளையிலும் இயேசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து அந்த மனிதனுடைய நிலையை அவனுக்கு உணர்த்துவிக்கும்படியாய் அன்றைக்கு அந்த கடற்கரையில நின்று கொண்டு இருந்தார் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அன்பானவர்களே, அன்று பேதுரு என்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்து பேதுரு யார் என்பதை பேதுருக்கு உணர்த்துவிக்க வந்தது போல இந்த காலை பொழுதுல உங்கள் முன்பாக தேவன் பிரத்யட்சமாய் தோன்றியிருப்பதற்கு காரணம் ஒன்றுதான். அன்று சூழ்நிலைகள்னால தோல்வியை சந்தித்து தன்னுடைய பிரயாசங்கள் எல்லாம் விருதாய் போய்விட்டது என்று சொல்லி மனமுடைந்த நிலையில இருந்த பேதுருவை சந்திக்கும்படியாய் அன்று கடற்கரையில நின்ற இயேசு. அன்பானவர்களே, அநேகர் அங்கே வசனத்தை கேட்கும்படி வந்திருக்கலாம். ஆனால் இயேசுனுடைய பார்வை முழுவதும் பேதுருவின் மேல் நோக்கமாய் இருந்ததாக நான் அங்கே காண்கிறேன். இந்த காலை பொழுது உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். சூழ்நிலைகள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்திருக்கலாம். உங்கள் இருதயம் சொல்லலாம், உங்களுடைய பிரயாசங்கள் எல்லாம் வீணென்று சொல்லலாம். ஆனாலும் அன்று கடற்கரையில நின்ற இயேசு பேதுருவை சந்தித்தது போல இந்த காலை பொழுதுல உங்களை தேவன் சந்தித்து சொல்வது, இதுவரை உன்னுடைய பிரயாசங்கள் தோல்வியில போயிருக்கலாம், இப்பொழுது உன்னை சந்திக்கும்படியாக உன் பிரயாசங்கள் ஒரு வெற்றியை கொடுத்து நீ யார் என்பதை உனக்கு நான் உணர்த்துவிக்கும்படியாக இந்த காலை பொழுதுல உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற நல்ல இயேசு. பேதுரு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பொழுது, கேட்டு கீழ்ப்படிந்த பொழுது, பேதுரு தேவனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்த பொழுது தேவனுடைய அற்புதத்தை கண்டான். அற்புதத்தை கண்டவுடனே பேதுரு தான் யார் என்பதை அறிந்து கொண்டான். அன்பானவர்களே, கேட்ட பொழுது அவனுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகவில்லை. தான் பாவியான மனுஷன் என்று அவன் உணரவில்லை. அன்றைக்கு வசனத்தை கேட்கும்படியாக அநேக ஜனங்கள் தேவனை நெருக்கிக் கொண்டிருந்தார்கள். ஒருவரும் நான் பாவியான மனுஷன் என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு தேவன் வார்த்தையை பேசும்படியாக மாத்திரமல்ல, இன்றைக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்திக்கும்படியாய் வந்திருக்கிறார். விசுவாசிங்கள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினால தேவர் இந்த நாளில் இந்த சகோதரனுடைய இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில செய்கிற அற்புதம் அவருடைய வாழ்க்கையில அவர்கள் யார் என்பதை உணர்த்துவிக்கும்படியாய் மாற வேண்டும் என்று செபிக்கிறேன். அன்று பேதுருடைய அற்புதத்தை கண்டபொழுது, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போயிடும் என்று சொன்னது போல, இந்த காலை பொழுதுல இதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில் செய்கிற அற்புதம் இவர்கள் யார் என்பதை இவர்களுக்கு உணர்த்திவித்து உம்முடைய திட்டம் என்ன என்பதை அவர்களுக்கு விளங்கப்படுத்தும்படியாய் மாற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.